ஆஸ்திரேலியாவை இனிமே இந்தியால டெஸ்ட்ல நீ மாஸ் கிடையாதுடா அப்படின்ற ஒரு எராவை ஆரம்பிச்சு வச்சது லக்ஷ்மண், அவரு சௌரவ் கங்குலி. அப்புறம் தான் நம்ம கோலிலாம் எடுத்துட்டு போனாங்க, தோனி கோலிலாம் எடுத்து. ஜடேஜா பெரிய லெவல்ல இந்த டோர்னமெண்ட்ல பெர்ஃபார்ம் பண்ணலனாலும் நிறைய கேச்சஸ் எடுத்திருக்காரு. Wonderful player. எனக்கு தெரிஞ்சு அவருமே கூட ரிட்டையர்மெண்ட் அறிவிக்க வாய்ப்புகள் இருக்கு. என்னை விட தோல்ல தூக்கிட்டு போக வேண்டியது, அதாவது அவர்கிட்ட கேட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாங்க டெண்டுல்கரை தோல்ல தூக்கிட்டு போறதுக்கு தான் இந்த கப்பே ஜெயிச்சோன்ற மாதிரி சொன்னீங்க, இப்போ உங்களை தோல்ல தூக்கிட்டு போவீங்களா அப்படின்னு ஹர்ஷா போக்லே கேட்கிறாரு. அதுக்கு சொல்றாரு, என்ன தோல்லெல்லாம் தூக்கிட்டு போகாதீங்க, அங்க ரோஹித் சர்மான்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, ஒன்பது டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் விளையாடி இருக்கான், அவருக்கு தான் இது சூப்பரான சென்ட் ஆஃப், அவருடைய ஹார்ட் ஒர்க்கு கிடைச்ச பரிசு, அவனை தான் தோல்ல தூக்கிட்டு போகணும். ஆஸ்திரேலியால ஒரு பிளேயர் விளையாட முடியும்னா அது வந்து ராகுல் டிராவிட் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ். அதுக்கப்புறம் தான் எம் எஸ் தோனியை சொல்ல ஆரம்பிச்சாங்க. Rohit Sharma is a very nice player to all, but Virat Kohli அப்படி கிடையாது, அவர் கொஞ்சம் முரண்டு பிடிக்கிற ஆள் தான். முன்னூத்தி பதினெட்டு ரன் பார்ட்னர்ஷிப் போட்டிருப்பாங்க யாரு, சௌரவ் கங்குலியும் ராகுல் டிராவிடும். அதுதான் அன்றைய பெஸ்ட் பார்ட்னர்ஷிப். ஓகேங்களா? கிளாஸ்ல நடக்க சொன்னா கூட எவ்வளவு கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்னு கேட்பான் ராகுல் டிராவிட் இந்தியன் டீமுக்காக. அடுத்து ஒரு சூப்பரான யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு இருக்காங்கன்னு விராட் கோலி தைரியமா சொன்னதுக்கு காரணம் ஐபிஎல் ரெண்டாவது தான், ராகுல் டிராவிட் தான் ஃபர்ஸ்ட். இந்தியாவுக்கு பல வருஷமா விக்டரி கிடைக்கல, வேற நம்ம ஆசைப்பட்ட சிஎஸ்கே ரெண்டு தடவை ஜெயிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அதனால திடீர்னு எல்லாரோட போக்கஸும் இந்தியா கிட்ட ஐபிஎல் பக்கம் போச்சு. ஆனா அது ரொம்ப ஆபத்தானது. இவரு டவுன் ஆகும்போது அவர் சப்போர்ட் பண்ணிருக்காரு, அவர் டவுன் ஆகும்போது இவர் சப்போர்ட் பண்ணிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நட்பு கிரிக்கெட்ல அப்படின்னா அது தோனி யுவராஜ் சிங் தான்.
நேத்து அவர் கப் வாங்கிட்டு அந்த ஒரு அழுது அழு அந்த ஆக்ரோஷமான ஒரு செலிப்ரேஷன் நம்ம ராகுல் டிராவிட் அப்படி பார்த்ததே இல்லை இத்தனை வருஷம். ஏன்னா கோலி போய் கப்பை கொடுக்குறாரு, கப்பை கொடுத்தோடனே அவ்வளவு ஆக்ரோஷமா அவர் அந்த கப்பை வச்சிருந்தாங்க. ஏன்னா ஆஸ் ஏ பிளேயராகவும் அவர் எந்த கப்பும் வாங்கல ஒரு ஐசிடி டோர்னமெண்ட்ல. அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சு? ஆஸ் ஏ ஹெட் கோச் அவர் எப்படி இருந்திருந்தார்?
அவர் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லி ஹெட் கோச். சி ஒரு சில விஷயங்கள் அவர்கிட்ட எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட், ஒரு ஒரு ஃபேனா. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இந்த வீடியோல, எங்க அண்ணா மடியில உட்கார வச்சுதான் எனக்கு கிரிக்கெட் சொல்லி கொடுத்தாரு. எங்க அண்ணா எனக்கு ஃபர்ஸ்ட் காமிச்ச பெஸ்ட் கிரிக்கெட்டர்ஸ் வந்து ராபின் சிங், ராகுல் டிராவிட். ராபின் சிங் தமிழ்நாட்டுக்காக விளையாடின பிளேயர், தமிழ்நாட்டுக்காக விளையாடின பிளேயர். வெஸ்ட் இண்டீஸ்ல பிறந்து வெஸ்ட் இண்டீஸ்ல பிறந்த இந்திய பூர்வீகம் கொண்டு தமிழ்நாட்டுக்காக வந்து விளையாடின, இங்க செட்டில் ஆகி விளையாடின பிளேயர். ஓகேங்களா? இந்த சினிமாவை பார்த்து கிரிக்கெட்ல ஜாதி இருக்குன்னு சொல்றவங்களா முதல்ல ராபின் சிங்னா யாருன்னு படிங்க. ஸோ ராபின் சிங் ராகுல் டிராவிட பார்த்து தான் நான் வளர்ந்தேன். அவங்களுடைய ராகுல் டிராவிடோட பெரிய ஃபேன் தான். எல்லாரும் டெண்டுல்கருக்காக பேசியிருந்த போது ஸ்கூல் படிக்கிற காலத்துல ராபின் சிங் ராகுல் டிராவிடுக்காக பேசி சண்டையெல்லாம் போட்டு நான் அடிச்சு அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். சரிங்களா? சோ அப்படி ஒரு ராகுல் டிராவிட் நைன்டி நைன்ல விளையாடும் போது நான் சின்ன பையன், எனக்கு அப்போ ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும். அப்படி ஒரு மேட்ச் ஒரு மேட்ச் ஸ்ரீலங்காக்கு எதிராக த்ரீ செவன்டி பிளஸ் ரன்ஸ் அடிச்சிருப்பாங்க. த்ரீ ஹண்ட்ரட் எயிட்டீன் ரன்ஸ், முன்னூத்தி பதினெட்டு ரன் பார்ட்னர்ஷிப் போட்டிருப்பாங்க. யாரு? சௌரவ் கங்குலியும் ராகுல் டிராவிடும். அதுதான் அன்றைய பெஸ்ட் பார்ட்னர்ஷிப். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டி ஒன் அடிச்சு அதே ராகுல் டிராவிட் டெண்டுல்கரோட உடைச்சாரு. ஓகேங்களா? ஸோ சூப்பர் மேட்ச் அது. நூத்தி நாற்பத்தஞ்சு ரன்ல வந்து ரன் அவுட் ஆயிருப்பாரு. அன்பார்ச்சுனேட் நூத்தி ஐம்பத்தி மூணு ரன்ல நினைக்கிறேன் Something like that. அதுல வந்து அவர் ரன் அவுட் ஆயிருப்பார் அன்பார்ச்சுனேட்லி. அப்போல இருந்து ராகுல் டிராவிட் நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி மூணுல அவர் வைஸ் கேப்டன், சௌரவ் கங்குலி கேப்டன். திடீர்னு வந்து ஏ நீ வைஸ் கேப்டன் வேலை மட்டும் இல்ல கீப்பிங்கும் பண்றியா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அப்ப பார்த்திவ் பட்டேல்னு ஒரு யங் பிளேயர் இருந்தாரு, பட் ஸ்டில் ஒரு எக்ஸ்ட்ரா பேட்ஸ்மேன் வேணும்னு இவர் கீப்பிங் பண்றியான்னு கேட்டாங்க. சரிப்பா பண்றேன்ட்டாரு, அவ்வளவுதான். அப்பதான் ஹர்ஷா போக்லே சொன்னாரு, கிளாஸ்ல நடக்க சொன்னா கூட எவ்வளவு கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்னு கேட்பான் ராகுல் டிராவிட் இந்தியன் டீமுக்காக. அப்படி சூப்பரா கீப்பிங் பண்ணாரு, ரொம்ப நல்லா பண்ணாரு. பட் அதுல நம்ம தோத்தோம். டூ தௌசண்ட் செவன் அவரோட கேப்டன்சில ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப் வந்து நம்ம குவாலிஃபை ஆகலைங்கிறது அன்பார்ச்சுனேட். அப்ப பிளேயர்ஸ் யாருமே சரியா விளையாடல. ஸோ அப்படி ஒரு பிளேயர் கப் லிஃப்ட் பண்ணும்போது லிட்ரலா எங்க அண்ணன் மேல இருந்து பார்த்துட்டு இருப்பாரு. நான் அவரை ரொம்ப மிஸ் பண்ணேன், லிட்ரலா அழுதுட்டேன்னா எனக்கே இவ்வளவு அழுக வருதுன்னா அவருக்கு அந்த எமோஷன்றது வந்து ரொம்ப சாதாரண விஷயம். ஸோ அவர் வந்து இன்னைக்கு இந்தியா பார்க்கக்கூடிய யங் கிரிக்கெட் டீம் அவர் உருவாக்குனது. அடுத்து ஒரு சூப்பரான யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு இருக்காங்கன்னு விராட் கோலி தைரியமா சொன்னதுக்கு காரணம் ஐபிஎல் ரெண்டாவது தான், ராகுல் டிராவிட் தான் ஃபர்ஸ்ட். ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் என்னன்னா, அவர் என்னைக்குமே யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நீங்க ரிசல்ட்டை பத்தி கவலைப்படாதீங்க, உங்களோட பெஸ்ட்டை கொடுக்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருப்பாரு. அது வந்து ஒரு சீனியர் கிரிக்கெட்டுக்கு செட் ஆகாதுன்னு நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? அது வந்து அவருடைய ஃபாலோவரா நான் சொன்னது. ஏன்னா he will always go for a kill. இன்னைக்கு ஜெயிச்சு ஆகணும் அப்படின்னு எந்த சுச்சுவேஷன்லையும் இந்தியாக்காக விளையாடுவார். அவரோட கேம்ஸ்லாம் நீங்க எடுத்து பார்க்கணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். சூப்பரா இருக்கும் அவரோட நாக்ஸ்லாம். ஃபாலோ ஆன் அப்படிங்கிறது டெஸ்ட்ல ரொம்ப வருந்தக்கூடிய ஒரு விஷயம். அது வாங்கி ஜெயிச்சப்போ அவரும் லக்ஷ்மணும் போட்ட அந்த ஒரு பார்ட்னர்ஷிப்லாம் வேற ரகமா இருக்கும். ஆஸ்திரேலியாவை இனிமே இந்தியால டெஸ்ட்ல நீ மாஸ் கிடையாதுடா அப்படின்ற ஒரு எராவை ஆரம்பிச்சு வச்சது லக்ஷ்மண், அவரு சௌரவ் கங்குலி. அப்புறம் தான் நம்ம கோலி எல்லாம் எடுத்துட்டு போனாங்க, தோனி கோலியில எடுத்துட்டு போனாங்க. ஸோ பாயிண்ட் என்ன அப்படின்னா, அப்படிப்பட்ட ராகுல் டிராவிட் கப்பை லிஃப்ட் பண்ணும்போது ஆனந்த கண்ணீர் வந்துடுச்சு. இது மட்டும் அவர் கிடைக்காம போயிருந்தா உண்மையிலே கடவுள் மேல பெரிய கோவத்துல நான் இருந்திருப்பேன். ஏன்னா இதை கூட கொடுக்கலையே அவருக்குன்னு. அவர் இப்ப ரிட்டையர் ஆகி போறாரு. I think இதை விட ஒரு பெரிய ஒரு சென்ட் ஆஃப் அவருக்கு கொடுத்துருக்கவே முடியாது. The whole cricket world loves him. அதாவது ஆஸ்திரேலியால ஒரு பிளேயர் விளையாட முடியும்னா அது வந்து ராகுல் டிராவிட் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ். அதுக்கப்புறம் தான் எம் எஸ் தோனியை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ அதே மாதிரி ஐசிசி கிரிக்கெட்டர் ஆஃப் the இயர்லாம் வாங்கியிருக்காரு அவர். Such a fabulous player, gentleman cricketer, ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட கிரிக்கெட்டருக்கு இப்படி ஒரு ரெஸ்பெக்டும் சென்ட் ஆஃபும் கொடுத்ததுக்கு டீம்ல யாருக்கு நீங்க நன்றி சொல்லாம இருக்க முடியும்? பும்ராக்கு, ஹர்திக் பாண்டியா எவ்வளவு கிரிட்டிசைசேஷனை தாண்டி இங்க வந்து எவ்வளவு சூப்பரா விளையாடினாரு. சூரியகுமார் யாதவ் வந்தானோ கேட்சா இருக்கட்டும், போலிங் குல்தீப் யாதவ் இன்னைக்கு அவருக்கு ஸ்பின் ஆகல, அவரை பொழந்து எடுத்தாங்க. பட் இந்த டோர்னமெண்ட்ல இவ்வளவு தூரம் வந்ததுக்கு ரீசன் அவரு. ஜடேஜா பெரிய லெவல்ல இந்த டோர்னமெண்ட்ல பெர்ஃபார்ம் பண்ணலனாலும் நிறைய கேட்சஸ் எடுத்திருக்காரு. Wonderful player. எனக்கு தெரிஞ்சு அவருமே கூட ரிட்டையர்மெண்ட் அறிவிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எல்லாருக்குமே I have to give the credit for giving such a send off for all.
Rohit and Virat Kohli எவ்வளவுதான் ரெண்டு பேரும் நம்ம ஆல்ரெடி போன வெற்றியில பேசியிருந்தோம், அவருக்காக நிறைய ஃபேன்ஸ் சண்டை போடுறாங்க, லைக் விஜய் அஜித் மாதிரி நம்ம தமிழ்நாடு சினிமால. ஒரு நேற்று ரெண்டு பேருக்கு அந்த கட்டி பிடிச்சி அழுததா இருக்கட்டும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா. ஏன்னா கோலி ஒரு முன்னாடி ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, எனக்கு ஒய்ஃப் எனக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி நான் எனி டைம் ரோஹித் கூட தான் ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பேன். பிளஸ் அந்த ஒரு பாண்ட் இருந்துச்சு. ஸோ நேத்து வந்து ரோஹித் அவுட் ஆயிட்டார் சீக்கிரம்.
அடுத்து ரிஷப் பண்ட் அவுட் ஆகுறாரு. அந்த ஒரு மெச்சூர்ட் இன்னிங்ஸ் காட்டினார்ல பிரதர். இன்னொன்னு போஸ்ட் மேட்ச்லயும் சொல்லியிருந்தாரு, என்னை விட ரோஹித் சர்மாக்கு தான் இந்த வேர்ல்டு கப் வந்து ரொம்ப டிசர்வ் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி நீங்க சொல்லுங்க.
அதுதான் நான் சொல்றேனே, அதாவது நீங்க வந்து ஆர் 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 படத்துல பார்த்த ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வந்து சினிமால, ரியல் லைஃப்ல எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அதுக்கெல்லாம் மேல. நான் இதை வந்து நல்ல வேளை இதை நான் மேட்சுக்கு முன்னாடி சொன்னேன், I very happy. இதை நான் மேட்சுக்கு முன்னாடியே சொன்னேன். இப்ப கிரிக்கெட் பார்க்க ஆரம்பிச்ச பசங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க பாக்குற ஐபிஎல்ங்கிறது ஒரு பிரான்சைஸ், ஜாலியா பாருங்க. நான் அவங்களையும் பிளேம் பண்ண மாட்டேன். இதையும் நம்ம சேனல்ல சொல்லியிருக்கேன், ரெட்டும் சேனல் சொல்லியிருக்கேன். இந்தியாவுக்கு பல வருஷமா விக்டரி கிடைக்கல. வேற நம்ம ஆசைப்பட்ட சிஎஸ்கே ரெண்டு தடவை ஜெயிச்சிட்டாங்க, ஓகேங்களா? அதனால திடீர்னு எல்லாரோட போக்கஸும் இந்தியா கிட்ட இருந்து ஐபிஎல் பக்கம் போச்சு. ஆனா அது ரொம்ப ஆபத்தானது. எண்ட் ஆஃப் the டே நம்ம நாடுன்ற பேஷன் தான். அதுக்குதான் யுவராஜ் சிங் நான் எக்ஸாம்பிள் சொன்னேன். அந்த நாடுன்ற பேஷன் தான் முக்கியம், ஓகேங்களா? பிரான்சைஸ் எதுக்குன்னா நீங்க ஜாலியா கிரிக்கெட் பாக்குறதுக்கு. இப்போ இதே டிராவிஸ் ஹெட்டும் ருத்ராஜ் கெய்க்வாடும் ஒரு டீம்ல இருந்தா எப்படி இருக்கும்? மாசுவா இருக்கும்ல. இதே வார்னரும் ரோஹித் சர்மா ஒரு டீம்ல எப்படி இருந்தா எப்படி இருக்கும்? ஓப்பனிங் வேற மாதிரி இருக்கும்ல. அதுதான் நம்ம எதிர்பார்க்கணும். அதே மாதிரி டிவிலியர்ஸும் கோலியும் சேர்ந்து எவ்வளவு சூப்பர் இன்னிங்ஸ் ஆடி இருக்காங்க, அதுதான் நம்ம என்ஜாய் பண்ணணுமே தவிர சண்டை போட்டுக்கிறதுக்கோ இவங்க பெருசா அவங்க பெருசான்றதுக்கோ உங்களுக்கு ஆல்ரெடி விஜய் அஜித் இருக்காங்க, அதை வச்சு சண்டை போட்டீங்கன்னா படம் நல்லா ஓடும், அவங்களுக்கு லாபம், அதுவும் நமக்கு ஒண்ணும் கிடையாது, ஓகேங்களா? இன்ஃபேக்ட் வந்து ஒருத்தர் பஸ்ல இருந்து விழுறது, ஒருத்தர் அப்பா அம்மாவோட ஆபரேஷன் செலவு இவரு கட் அவுட் வச்சுன்னு சொல்றது வைத்தறிச்சலா இருக்கு. பட் ஸ்டில் அது வந்து ஒருத்தருக்கு லாபமாவது முடியுது அந்த சண்டை. அதெல்லாம் நீங்க போட்டுக்கோங்க. அடுத்த சிம்பு தனுஷ் இருக்காரு போட்டுக்கோங்க. இதோ இப்ப வந்து சின்ன பசங்க வந்து அந்த இந்த படத்தை தெகிடி படத்துல நடிச்ச ஹீரோ வேற யாராவது ஒருத்தரோட கம்பேர் பண்ணி சண்டை போட்டுக்கோங்க, நீங்க பண்ணிக்கோங்க. பட் கிரிக்கெட்னு வரும்போது, ஸ்போர்ட்ஸ்னே வரும்போது ஸ்டாண்ட் ஃபார் இந்தியா அப்படிங்கறத இவங்க ரெண்டு பேர் ப்ரூவ் பண்ணாங்க. ஏன்னா நான் திருப்பி நம்ம முன்னாடியே சொன்ன ரீகலெக்ட் பண்றேன், இவரு டவுன் ஆகும்போது அவர் சப்போர்ட் பண்ணிருக்காரு, அவர் டவுன் ஆகும்போது இவர் சப்போர்ட் பண்ணிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நட்பு கிரிக்கெட்ல அப்படின்னா அது தோனி யுவராஜ் சிங் தான், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இருந்தது சௌரவ் கங்குலி, ராகுல் டிராவிட்லாம் நல்லா ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. பட் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி இருந்துச்சு, ஓகேங்களா? காம்ப்ளி டெண்டுல்கர் வந்து ஆரம்பத்துல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ் தான். பட் அவங்க அவங்களோட இன்டர்நேஷனல் கரியர் அந்த அளவுக்கு பெருசா காம்பைண்டா வரல. பட் நான் என்ன சொல்ல வரேன், இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்க. But very well established friends of the whole cricket, whole cricket, over international cricket வந்து ரோஹித் அண்ட் கோலி. ஏன்னா அவ்வளோ ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிப்பாங்க. They were like family members. ஒரு ஒரு கூட ட்வின் பிரதர்ஸ் மாதிரி விளையாடிட்டு இருந்தாங்க அவங்க கேமை. இவரோட கேம் அவர் ரசிப்பார், அவரோட கேம் இவர் ரசிப்பாரு. ஸோ அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அந்த ஒரு பாண்டிங் தான் இந்த கப்பை ஜெயிச்சு கொடுத்துருக்கு. யார் பா சொல்லுவா? அது பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆரம்பிச்சாரு. கோலியும் அஸ்வினும் ஒரே மேட்ச்ல டெபியூ பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஒரே சீரீஸ்ல டெபியூ பண்ணாங்க நல்லா தெரியும். பட் ஒரே மேட்ச் அங்க ரீவிசிட் பண்ணோம். ஸோ டி டுவெண்ட்டில நான் சொல்றது, டி டுவெண்ட்டில. ஸோ அப்படி ஆரம்பிச்சாங்க அவங்களோட கரியரை. அப்புறம் பன்னெண்டு வருஷம் டி டுவெண்ட்டி விளையாடி இருக்காரு. ரெண்டு மேன் ஆஃப் சீரீஸ் வாங்கியிருக்காரு கோலி. ரெண்டாயிரத்தி பதினொன்று முன்னாடியே ரெண்டாயிரத்தி பத்துல இருந்தே இந்தியா ரெப்ரசென்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு கோலி என்ன சொல்றாரு, என்னை விட தோல்ல தூக்கிட்டு போக வேண்டியது, அதாவது அவர்கிட்ட கேட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாங்க டெண்டுல்கரை தோல்ல தூக்கிட்டு போறதுக்கு தான் இந்த கப்பே ஜெயிச்சோன்ற மாதிரி சொன்னீங்க, இப்போ உங்களை தோல்ல தூக்கிட்டு போவீங்களா அப்படின்னு ஹர்ஷா போக்லே கேக்குறாரு. அதுக்கு சொல்றாரு, என்ன தோல்லெல்லாம் தூக்கிட்டு போகாதீங்க, அங்க ரோஹித் சர்மான்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, ஒன்பது டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் விளையாடி இருக்கான், அவருக்கு தான் இது சூப்பரான சென்ட் ஆஃப், அவருடைய ஹார்ட் ஒர்க்கு கிடைச்ச பரிசு, அவனை தான் தோல்ல தூக்கிட்டு போகணும். யார் சொல்லுவா? இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஈகோவே கிடையாது, நீங்க எதுக்கு அடிச்சுக்கிறீங்கன்னு நான் கேக்குறேன். In fact Rohit Sharma is a very nice player to all, but Virat Kohli அப்படி கிடையாது, அவர் கொஞ்சம் முரண்டு பிடிக்கிற ஆள் தான். ஓகே, அவரோட கான்ட்ரவர்சிஸ் பத்தி நான் நிறைய பேசியிருக்கேன், இப்ப பேச வேணாம்னு பாக்குறேன், என்னோட பழைய வீடியோல பேசியிருக்கேன். பட் அதெல்லாம் மீறி அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்குங்கிறப்போ நீங்க உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ணாங்க. பட் அந்த ட்ரெண்ட் மாறும் தலைவா, இனிமே பசங்க வந்து இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ்க்காக அடிச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்தியாவோட வெற்றி தான் பெருசுன்றது புரிஞ்சிச்சு நம்ம பசங்களுக்கு. ஒரு வெற்றி கிடைச்சா எல்லாமே மாறும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நம்மளோட ஃபர்ஸ்ட் வீடியோ நான் சொன்னேன் ஒரு வெற்றி அப்படின்னு, அது கிடைச்சிருக்கு. ஸோ இனி எல்லாமே மாறும். இதுக்கப்புறம் ஒலிம்பிக்ஸ் வருது, ஒலிம்பிக்ஸ்க்கு இதே இந்தியன் ஜெர்சி போட்டு நான் உட்கார போறேன். நிறைய அப்டேட்ஸ் முடிஞ்சா நம்ம சேனல்ஸ் கொடுக்குறேன், எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணுங்க. முப்பது மெடலுக்கு மேல இந்த டைம் காத்திருக்கு.